ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியத்திலும் ஆண்டவரே நான் கைவிடப்பட்டவர்களைப் போல காணப்படுகிறேன், எல்லாராலும் தள்ளப்பட்டவங்களைப் போல இருக்கிறேன், நான் சிறுமையும் எளிமையும் உள்ளவனா இருக்கிறேன், எல்லாரும் என்னை மறந்து போனாங்க ஆண்டவரே, என்னை நினைவு கூர்வார் யாருமே இல்லை இயேசப்பா, நான் நன்மை செய்து பாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கிறாயா? இன்றைக்கு உன்மேல் தேவன் நினைவாய் இருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் நாற்பது பதினேழு. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர். என் தேவனே தாமதியாதையும். ஆம் பிரியமானவர்களே, நான் சிறுமையும் எளிமையுமானவனாய் இருக்கிறேன், ஆனா நீங்க மட்டும்தான் என்னை நினைவு கூறுறீங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி இங்க தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நீங்களும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கீங்களா? எல்லாரும் என்னை மறந்து போனாங்க, என் பிள்ளைங்க என்னை மறந்து போனாங்க, என் பெற்றோர் என்னை மறந்து போனாங்க, இந்த நாட்கள் என் கணவன் என்னை மறந்து போனார், என் மனைவி என்னை மறந்து போனார்கள், இந்த நாட்களை நன்மை செய்து நான் வாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், எல்லாராலும் மறக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி தவிக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்க மீது நான் நினைவாய் இருக்கிற தேவன், நான் வந்து உங்களை விடுவிப்பேன், இனி தாமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவர் இன்றைக்கு உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் நீ நினைவு கூர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறாயோ அவர்களெல்லாம் உன்னிடத்தில் கடந்து வரும்படியான காரியங்களை தேவன் செயல்படுத்த போகிறார். அநேக பிரிந்த குடும்பங்களை தேவன் மீண்டும் இணைக்கும்படியான காரியத்தை செய்யும்படியாய் அவர் கடந்து வந்திருக்கிறார். நீ கலங்காத. ரீஷந்த ராக்கிரி அலபரவா, என் பிள்ளையுடைய வாழ்க்கை எப்படி ஆகிவிட்டதே, ஒரு கற்பத்தின் இல்லா கருணை இல்லாத ஒரு சூழ்நிலை என் பிள்ளை காணப்பட்டது நிமித்தம் அவர்களை குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வைத்து விட்டார்கள் ஆண்டவரே. என் பிள்ளைய பார்க்கும் போதே ஒரு பரிதாபமாய் இருக்கிறது ஆண்டவரே என்று சொல்லி நீ கலங்கி தவிக்கிறாயா? இல்லவே இல்லை. கர்த்தர் நினைவு கூறுகிறவராய் இருக்கிறபடியினால் இந்த நாட்களில நீ பண்ணின ஜெபம் ஒவ்வொன்று நினைவு கூறப்படுகிறது. இந்த நாள்ல உன் பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு கற்பத்தின் கனியை கர்த்தர் கொடுக்க போகிறார். நீ பிரயாசப்பட்டு உபவாசித்து ஜெபித்து கொண்டு இருக்கிறாய் அல்லவா?
கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வந்த சுதந்திரமா இருக்கிறபடியினாலே, இந்த நாட்கள் அவர் உன்மேல் நினைவாய் இருக்கிறபடியினாலே உன்னை விடுவிக்கும்படியாக, இனி தாமதிக்காதபடிக்கு உன் குடும்பத்தை அவர் கட்டும்படியாக, உன் சந்ததியை பெருக பண்ணும்படியாக தேவன் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர் இன்றைக்கு உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். எல்லாரும் மறந்து போனாலும் கர்த்தர் உன்மேல் நினைவாயிருந்து உனக்கு யாவையும் செய்து முடிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் தகப்பனை துதிக்கிற சூதரிக்கிறையா. எல்லாரும் எங்களை மறந்து போனாலும் ஆண்டவரே நீர் எங்களை மறக்காத படிக்க ஆண்டவரே அப்பா எங்க கூட இருந்து எங்களை நினைவு கூர்ந்து எங்களுக்காய் யாவையும் செய்து முடிக்கிறவராய் எங்களை விடுவிக்கிறவராய் ஆண்டவரே நீர் இருக்கிற படியினாலே உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. அப்பா இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாள்ல அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி அப்பா எல்லார் கண்களுக்கு முன்பாக இந்த பிள்ளைகளை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்க போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.